குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவரும் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுளும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அந்த இறையர்களை பிரார்த்திக்கிறோம். நமது சேனலுக்கு ஆதரவளித்து வரும் உலகெங்கும் இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு ஆவணி மாதமும் ஜோதிடமும். இந்த ஆவணி மாதத்தை பற்றிய விஷயங்கள் நிறைய இருந்ததுனாலுமே ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் 12க்கும் அரசன் இந்த ஆவணி மாதம். காலச்சக்கரத்திற்கு 5வது மாதம் தான் இந்த ஆவணி மாதம். 5வது ராசி தான் simmarasi. சிம்ம ராசியில் சூரியன் போகக்கூடிய அந்த 30 நாள் தான் ஆவணி மாதம். இந்த மாதத்தை சூரிய மாதம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்கிற மாதம் தான் ஆவணி மாதம். அதனால் இந்த சிம்ம ராசியில் சூரியன் இருக்கிறவங்க எல்லாமே ஆன்ம பலம் அதிகமாக பெற்றவர்கள். அதனால தான் இந்த ஆவணி மாதத்தில் அவதரித்த தெய்வங்கள் பார்த்திங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ விநாயகர், இந்த ரெண்டு அவதாரங்களும் அவதரித்தது பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில். அதிகமாக நம்ம வழிபடுறது பார்த்திங்கன்னா கிருஷ்ணரையும் விநாயகரையும். ஹயக்ரீவர் ஜெயந்தி அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் வர்ற திருவோண நட்சத்திரத்தப்போ கொண்டாடுறோம். அதே போல் ஓணம் பண்டிகை அப்படிங்கிற ஆவண ஜெயந்தி வளர்பிறை திருவோண நட்சத்திரத்தப்போ கொண்டாடுறோம். avaniavittam அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பௌர்ணமியை குறிக்கும். simmam சூரியன் இருக்கும்போதும் அதுக்கு நேர் எதிரே 180 டிகிரியில், அதாவது 180 பாகையில் சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. அப்போ பார்த்திங்கன்னா சூரியன் simmarasi யில் இருக்கும், சந்திரன் கும்பராசியில் இருக்கும். யாரெல்லாம் கும்பராசியோ யாரெல்லாம் simmarasi யோ, simmam சூரியன் இருக்கிறவங்க, கும்பத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள் எல்லாமே அவங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வர்றது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே டிகிரியில் போகிறது தான் amavasai தினம். சூரியனுக்கு 7ல் சந்திரன் வரக்கூடிய, சூரியன் இருக்கிற ராசிக்கு நேர் எதிரே 180 பாகையில் சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. சூரியனுக்கு நேர் எதிர் 7ல் சந்திரன் இருந்ததுன்னா அது பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்ததுன்னா amavasai. இதை ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு வர்றோம். simmarasi யில் சூரியன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் ஆளுமை இருக்கிற நபர்களாக இருப்பாங்க. பிறப்பு ஜாதகத்தில் simmarasi யில் சூரியனோ சந்திரனோ இருக்கிறவங்க ஆளுமை மிக்க நபர்களாக இருப்பாங்க. அதில் சூரியன் இருந்ததுன்னா ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும், சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் சலனம் இருக்கும்.
இப்போ ஆவணி மாதத்தில் simmarasi யில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாகவே இருக்கும். simmam சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சலனம் அதிகமாக இருக்கும், மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும், பல கனவுகளால் வந்து தொந்தரவு வரும், பயம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா தைரியமும் பயமும் கலந்து மனசஞ்சலம் ஏற்படும், அதிகமான கனவு தொல்லை ஏற்படும். தந்தையாருக்கு உடல்நிலை சரியில்லை, நிறைய பேர்த்துக்கு கனவுகளால் பிரச்சனை ஏற்படும், சரியான தூக்கம் இல்லை, தூக்க பிரச்சனை அதிகமாக வந்து simmarasi நபர்களுக்கு வரும். simmam சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் அதிகமான கனவு தொல்லை வந்து அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா சந்திரன் வந்து 12ஆம் இடத்துக்குரிய கிரகம். simmarasi க்கு 12 கூட்டிய சந்திரன் ராசியாக இருக்கும்போது அது மேலே சூரியன் வரும்போது நிச்சயமாக தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அவங்களுக்கு ஏற்படுது. simmam சந்திரன் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தில் வர்ற ஒவ்வொரு 4 ஞாயிற்றுக்கிழமையுமே சூரிய பகவானையும் சிவபெருமானையும் கும்பிட்றது தான். ஒளி வழிபாட்டையும் சிவனையும் பிடிச்சிக்கிறது தான் வந்து மிகச்சிறந்த பரிகாரம் இவங்களுக்கு. அதே போல் ஆவணி மாதத்தில் வர்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதே வந்து சூரிய பகவானுக்குரிய நாள். சூரிய பகவானுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கிற நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரிய உரை வருது. ஆவணி மாதத்தில் வர்ற சூரிய உதயத்தை simmarasi simmam சூரியன் இருக்கிற நபர்கள் இந்த சூரிய உதயத்தை பார்த்து சூரிய ஒளியை உள்வாங்கிக்கும் போதும், சூரியனை பிரார்த்தனை பண்ணும் போதும், சூரிய நமஸ்காரம் பண்ணும் போதும், சூரியனை வழிபாடு செய்யும் போதும் மிகச்சிறந்த ஆற்றலை பெறுகிறார்கள். மிகச்சிறந்த பரிகாரமாக இது அமையும். அதே மாதிரி சூரியன் வந்து நவகிரகங்களுடைய தலைவன். சூரியனை போகிறது மூலியமா சகல ஐஸ்வர்யங்களையும் எல்லா விதமான பேர்களையும் பெற முடியும். ஆன்ம பலம் கூடும், சிறந்த நிர்வாகத்திறன் கிடைக்கும். இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் அயகிரீவர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அயகிரீவர் அப்படிங்கிற கல்வி கடவுள் பிறந்த நாள் வந்து ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் ஞானத்திற்கும் கல்விக்கும் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை போக்குறதுக்கும் உதவக்கூடிய நட்சத்திரம். ஒரு வருஷம் ஆவணி மாதமும் vinayagarchathurthi வரும். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி தினம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. வளர்பிறை சதுர்த்தி அப்போ விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. விநாயகர் பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய chithirai நட்சத்திரம் தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதத்தில் சூரியன் simmarasi யில் இருக்க சந்திரன் kannirasi யில் அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு chithirai நட்சத்திரம் வரும்போது வந்து இந்த vinayagarchathurthi ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது. thithi அடிப்படையில் இது கொண்டாடப்படுகிறது. அதனால் சதுர்த்தி chithirai நட்சத்திரம், சந்திரன் வந்து kannirasi யில் இருக்கும், சூரியன் வந்து simmarasi யில் இருக்கும். இதுதான் வந்து vinayagarchathurthi கொண்டாடுறப்போ இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு. நவகிரகங்களை கேதுக்கு அதிபதி தான் விநாயகர். ஞானத்திற்கும் தடையை அகற்றுறதற்கும் பரிகாரத்துக்கும் கேது பகவானாகிய விநாயகரை கும்பிடுறோம். இந்த வருடம் chithirai நட்சத்திரம் வரும்போது கேது பகவானே வந்து kannirasi யில் இருக்கிறார். அரசை கர்ணநாதனுக்கு உண்டான அதிபதி வந்து யானை.
அந்த கரசை கரணம் இந்த வருஷம் vinayagarchathurthi அப்பவே வருது. கரசை கரணம் வருது. chithirai நட்சத்திரம், kannirasi, நிலத்துக்குண்டான ராசி. கேது பகவான் kannirasiயிலேயே இருக்குது. கேதுக்கு அதிபதி வந்து விநாயகர். அதனால் இந்த வருஷம் vinayagarchathurthi மிகச்சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியை அனைவரும் சிறப்பாக பயன்படுத்தி பலன் பெறுமாறு கொள்கிறோம். ஆவணி மாதமும் ஜோதிடம் அப்படிங்கிற பதிவு வந்து அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களிடம் ஜோதிடம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து அனுப்பலாம். அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.